வணக்கம் அன்பு நண்பர்களே, நாம் இந்த பதிவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசி அன்பர்களுடைய கிரக பலன்கள் புரட்டாசி மாதம் எவ்வாறாக அமைந்திருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாங்க. அது மட்டுமல்லது கிரகநிலை மாற்றத்தால் என்னென்ன நன்மைகள் உங்களுக்கு நடக்க இருக்கு அப்படிங்கிறதையும் தொடர்ந்து இந்த பதிவில் பார்க்கலாங்க. நன்மை செய்யும் கிரகங்கள் உங்களுக்கு அதிக சுபலாபத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் ரிஷப ராசி அன்பர்கள் எப்பொழுதும் சிறந்தவர்களாக காணப்படுவதற்கு காரணம் அவர்கள் குணங்கள் தாங்க. அந்த குணங்கள் எவ்வாறு அவர்களுக்கு இருக்கு அப்படிங்கிறதையும் முதல்ல பார்க்கலாம். முதல்ல கிரக பலன்களை பார்த்துடலாங்க. ரிஷபராசியின் குணங்களை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியின் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான்க. ரிஷபராசியில் கிருத்திகை ரெண்டு மூன்று நான்காம் பாதங்களும் ரோகிணி மிருகசீரிசம் ஒன்று இரண்டு பாதங்களும் அடங்கி இருக்கிறதுனால ராசியில் உங்களுக்கு பொதுவாக சுபங்கள் அதிகரிக்கும் மாதமாக புரட்டாசி மாதம் உங்களுக்கு இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. குருவுக்கு அடுத்தபடியாக முழு சுப கிரகம் சுக்கிரன் உங்களுக்கு ஆகும் அப்படின்னு சொல்லலாம். சகல கலைகளும் அழகுகளும் அதிபதியான சுக்கிரன் இந்த ராசியில் அதிபதியாக உங்களுக்கு இருப்பதனால் இனி வரும் காலங்கள் சிறப்பானதாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசிக்காரர்கள் முக அழகுக்கு முக்கியத்துவம் அளிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அது மட்டுமல்லங்க, ரிஷப ராசி ஒரு பெண் ராசி என்பதனாலேயே அவர்கள் எப்பொழுதும் அழகானவர்களாக காணப்படுவார்கள். இது நீரின் தத்துவத்தை கொண்டுள்ளதால் சீதள சுபாவம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரிஷபராசிக்கு கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம் ஆகியவை நட்பு ராசி அப்படிங்கிறதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். மேலும் இது போன்ற ஜோதிட நிகழ்வுகளையும் மற்றும் தொகுப்புகளையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு உங்கள் சந்தேகங்களையும் பெறலாங்க. அல்லது ஜோதிட ரீதியான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்ததுன்னா அவர்களிடம் கேட்டு தெளிவு பெறலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்னென்ன, இந்த தெய்வத்தை வழிபட்டால் ரிஷப ராசி அன்பர்களுக்கு சிறந்ததாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது என்னென்ன தெய்வம், எவ்வாறு வழிபட வேண்டும் அப்படிங்கிறதையும் இனி வரும் பதிவில் பார்க்கலாங்க. ரிஷபம் என்பது நந்தியை குறிக்கிறதுனால பிரதோஷ காலத்தில் நீங்கள் நந்தி தேவரை இரண்டு கொம்புகளுக்கு இடையில் ஈசனை தரிசித்து வழிபடுவது விசேஷமாகும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் சிவன் கோயிலுக்கு சென்று அங்குள்ள நந்தி தேவனை கண்டிப்பாக வழிபட்டு பாருங்கள், அது உங்களுக்கு சிறப்பானதாக அமையுங்க. ஏன்னா ரிஷபராசி என்பது நந்தியை குறிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் சிவன் கோயிலுக்கு எப்பொழுது செல்லும் போதும் நந்தியின் காதில் உங்களது ஆசைகள் அல்லது பரிகாரங்கள் அல்லது கஷ்டங்களை நீங்கள் சொன்னால் அது நிறைவேற்றும் அப்படிங்கிறது உண்மைங்க. இவர்களின் வாழ்க்கை வளம் பெருகும் அப்படிங்கிறதும் உண்மை. அடுத்து பார்த்தீங்கன்னா நந்தி பெருமானுக்கு திருமணம் செய்து வைத்த திருவையாறு திருத்தலத்துக்கு நீங்கள் ஒரு முறை கண்டிப்பாக சென்று வாருங்கள். அங்கு அருள்மிகு ஐயனார் அப்பனையும் அறம் வளர்ந்த நாயகியும் தரிசனம் செய்து நீங்கள் சிறந்ததாக பலனை பெறலாங்க. சிறந்த பலன்களும் அங்கு உங்களுக்கு கிடைக்கும். இன்பம் பெருகும் வழியும் இனி வரும். தொடர்ந்து பதிவில் அடுத்த பதினைந்து நாட்களுக்கு ரிஷபம் ராசிக்கு புரட்டாசி மாத ராசி பலன்கள் எவ்வாறு இருக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாங்க. கிருத்திகை ரெண்டாம் பாதம் முதல் ரோகிணி மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதம் வரை உள்ளவர்களுக்கு குடும்பம், வாழ்க்கை, அது மட்டுமல்லாது உத்தியோகம், தொழில், வியாபாரம், மாணவ மாணவியருக்கு எவ்வாறு இருக்க போகுது அப்படிங்கிறதையும் தொடர்ந்து பார்க்கலாம். அதற்குண்டான பரிகாரங்களும் இனி வரும் தொகுப்பில் பார்க்கலாங்க. க ஸ்கிப் பண்ணாமல் நம்ம பதிவை பாருங்கள், உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். வாங்க, முதல்ல குடும்பத்தை பொறுத்தவரை எவ்வாறு இருக்குது ரிஷபராசி அன்பர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கையில் இருப்பதை கொண்டு சமாளிப்பது கடினமான நிலையாக இருந்து வந்திருக்கும். இனி வரும் பதினைந்து நாட்கள் சிறப்பானதாக இருக்குதுங்க. அதனால் சிக்கனத்தை மேற்கொள்ளுங்க, அது சிறப்பான வாழ்க்கையை தரும் அப்படின்னு சொல்லலாம். பெரும்பான்மையான கிரகங்களின் சஞ்சார நிலையில் உங்களுக்கு அனுகூலமாக இல்லாத காரணத்தால் ஒரு சில கஷ்டங்கள் வாழ்க்கையில் வந்து போகும் நிலைமை இருக்கிறதுனால தேவையற்ற செலவுகள் அதிகரித்து காணப்படுங்க. அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சி கொள்ளுங்கள். தேவையற்ற செலவு, ஆடம்பர செலவுகளை நிறுத்தி வைத்தாலே உங்களது வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா திருமண முயற்சிகள் ஒத்தி போடுவது நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மாதம் கிரகநிலை மாற்றங்களில் கொஞ்சம் அனுகூலமான நாட்கள் இல்லாத காரணத்தினால சுபகாரியங்களை கொஞ்சம் தள்ளி போடுங்க. அடுத்த மாதம் சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வாக்குஸ்தானத்தில் உங்களுக்கு செவ்வாய் அமர்ந்திருக்கிறாரு. அதனால் எவருடனும் வாக்குவாதம் செய்வதையும் கோபமாக பேசுவதையும் தவிர்ப்பது மிகவும் நல்லதுங்க. அது குடும்பத்துக்கு சிறந்ததாக கருதப்படும். திருமணம், குழந்தை பேறு, சுப நிகழ்ச்சிகள் ஆகியவற்றை இந்த மாதம் கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டும். நீங்கள் பொறுமை காத்து நியாயத்துடன் செயல்பட்டாலே சிறந்த நாட்களாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வாங்க, உத்தியோகத்தில் எப்படி இருக்குது, உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு எவ்வாறு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். சக்திக்கு மீறிய பொறுப்புகளும் பணி சுமையும் உங்களுக்கு சின்ன சின்ன வெறுப்புகளை உண்டாக்கும் நிலைமை இருப்பதனால சக ஊழியர்களிடம் மறைமுக பேச்சுகளும் தொல்லைகளும் கொஞ்சம் கவலைப்படுத்தக்கூடியதாக உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் பேச்சில் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டு மற்றவர்களிடம் உரையாடும் போது கவனம் மேற்கொள்ளுங்க, அது உங்களுக்கு சிறந்ததாக அமையும். சனி பகவானின் ஆட்சி வீடாக உங்கள் ராசியில் இருப்பதால் உங்கள் வேலைக்கு எவ்வித பங்கமும் ஏற்படாத நிலை இருக்குங்க. புதிய வேலைக்கு முயற்சிப்பதற்கு கிரக நிலையில் உதவிகரமாக இருக்குது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக புதிய வேலைக்கு முயற்சி செய்யுங்க, அது உங்களுக்கு சிறந்ததாக அமையும். வெளிநாடு பணியாற்ற செல்லலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக செல்லலாங்க. அடுத்த பதினைந்து நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது.
பணியில் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் கவனத்துடன் செயல்படுவது மிக மிக நல்லதுங்க. வாங்க, தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வாறு இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பதிவில் பார்க்கலாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்கள் லாபத்தை தக்க வைத்துக்கொள்ள மிகவும் ஏற்ற நாட்கள் அடுத்த பதினைந்து நாட்கள் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். புதிய முதலீடுகள் ஏதாவது போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக போடலாம், அது உங்களுக்கு சிறப்பாக அமையும். சில்லறை வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பழைய கடன்கள் அடைக்கப்பட்டு புதிய லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. சக கூட்டாளியினால் பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அது சிறிதளவு குறைந்துவிடும். ஏற்றுமதி துறையினருக்கு எவ்வாறு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குதுங்க. வெளிநாட்டிலிருந்து வர வேண்டிய பாக்கிகள் உங்களுக்கு சீக்கிரம் வந்தடையும். அடுத்து வாங்க, கலைத்துறையினருக்கு எவ்வாறு இருக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த பதிவில் பார்க்கலாங்க. வருமானத்திற்குள் செலவுகளை சமாளிப்பது என்பது மிகவும் கடினமான விஷயமாக இருந்தாலும் நீங்கள் அதை சமாளிப்பதற்கான நாட்கள் வந்துவிட்டது அப்படின்னு சொல்லலாம். வருமானம் என்பது பெருகி காணப்படும் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கண்டிப்பாக தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். அலைச்சலும் வெளியூர் பயணங்களும் சோர்வை ஏற்படுத்தினாலும் அதற்கான பலன்கள் உங்கள் கைமேல் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். பொதுவாக நீங்கள் அதிக பட வாய்ப்புகளில் நடிக்க சிறந்த பலன்களாக அடுத்த பதினைந்து நாட்கள் இருக்கு. பெருமானை வழிபடுங்கள், அதுவே உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். வாங்க, அரசியல் ரீதியான துறையினருக்கு எவ்வாறு இருக்க போகுது அப்படிங்கிறதும் தொடர்ந்து இந்த பதிவில் பார்க்கலாங்க. மாதம் முழுவதும் சுக்கிரன் உங்களுக்கு அனுகூலமாக காணப்படுவதால் உங்களோட இது வந்து பார்த்திங்கன்னா வேலைகளை கொஞ்சம் பணி சுமை அதிகரித்து தாங்க காணப்படும். எத்தகைய தருணங்களில் எவற்றை தவிர்ப்பது என்று தெரியாத கூட உங்கள் மனநிலை குழப்பத்தில் இருந்தாலும் ஆனால் சீக்கிரம் அது மறைந்து போகும் அப்படின்னு சொல்லலாம். சிறந்த நாட்களும் உங்களுக்கு பதினைந்து நாட்கள் இருக்குது. மேம்பட்ட தலைவர்கள் கண்டிப்பாக உங்களை தேடி வருவாங்க. அரசியல் ரீதியாக சுப செய்திகள் தேடி வரும் அப்படிங்கிறதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா மாணவர் மாணவியருக்கு எவ்வாறு இருக்க போகுது, கல்வியில பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் எவ்வாறு இரு எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறதையும் தொடர்ந்து இந்த பதிவில் பார்க்கலாங்க. பதினைந்து நாட்கள் பார்த்திங்கன்னா உங்களது கல்வியானது சிறப்பாக அமைந்திருக்குங்க. மா உங்களது பாடங்கள் மனப்பாடங்களில் அதிக கவனம் நீங்கள் செலுத்தினாலே போதும், நீங்கள் சிறந்த மாணவர்களாக திகழ்வீங்க. விளையாட்டு போட்டிகளில் அதிகம் பங்கு கொள்ளுங்க, அது உங்களுக்கு சிறந்த வாய்ப்புகளை தேடித்தரும். வேலைகள் மற்றும் உத்தியோகங்களை பொறுத்த வரைக்கும் மாணவ மாணவியர்களுக்கு சிறப்பாக இருக்குது. வேலை தேடுபவர்களுக்கும் அருமையான காலகட்டமாக அடுத்த பதினைந்து நாட்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் எவ்வாறு இருக்குது ரிஷபராசி அன்பர்களுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, குடும்ப நிர்வாகத்தை ஏற்றுள்ள பெண்மணிகளுக்கு பல குடும்ப பிரச்சனைகளை கவலைகள் அளிக்கக்கூடியதாக இருந்திருக்கும். ஆனால் இனி வரும் காலகட்டங்கள் பதினைந்து நாட்கள் சிறப்பான நாட்களாக இருக்குதுங்க. பொன் பொருள் சேர்க்கை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் நகை, பணம், வீடு, சொத்து என அனைத்து வாங்குவதற்காகவும் முன்னேற்பாடுகள் ஏதாவது செய்தீங்கன்னா கண்டிப்பாக அது சிறப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாங்க.
பணி சுமை சக்திக்கு மீறி இருந்தாலும் அதை நீங்கள் மனக்குழப்பத்துடன் மேற்கொண்டால் அது கடினமாக தாங்க இருக்கும். கொஞ்சம் சுலபமாக மனதை ரிலாக்ஸ் படுத்திக்கிட்டு நீங்கள் வேலையை செஞ்சு பாருங்கள், அது சிறப்பானதாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். வாங்க அடுத்தது பொதுவாக என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செயல்கள் அனைத்திலும் பொறுமை காப்பது மிகவும் அவசியங்க. நீங்கள் ரிஷபராசி அன்பர்கள் அன்பானவர்கள் பண்பானவர்கள் அப்படின்னு சொல்றதுனால கொஞ்சம் அமைதியாக செயல்படுங்க. முக்கிய முடிவுகள் எடுப்பதை கண் கொஞ்சம் கொஞ்சம் ஒத்தி போடுங்க, அதுவே சிறப்பானதாக அமையும். சிக்கனமாக செலவு செய்யுங்க. இந்த மாதம் செலவுகள் அதிகரித்த வண்ணம் காணப்படும் அப்படிங்கிறதுனால நீங்கள் செலவுகள் மட்டும் சிக்கனமாக செய்யும். பரிகாரங்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சோளிங்கபுரம் ஸ்ரீ யோக நரசிம்ம சுவாமியை நீங்கள் கண்டிப்பாக தரிசிட்டு வாங்க. உங்களுக்கு உண்டான கவலைகள் நீங்கி இன்பம் பெற பலன்களும் அங்கு கிடைக்கும். அனுகூல தினங்கள் நாலு, ஆறு, பத்து, பன்னெண்டு, பதினேழு, இருபத்தொன்று, இருபத்தாறு. சந்திராஷ்டம தினங்கள்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் உடனுக்குடனே ஆன பதிவுகள் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.